வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடிகர் allu arjun இருக்கார் பார்த்தீங்களா? இப்போ கூட புஷ்பா 2 அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனிச்சுல, அதனுடைய ஹீரோ தான் allu arjun. அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. 14 நாட்கள் அல்லு அர்ஜுனுக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இது தெலுங்கானா பாலிடிக்ஸில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கானால யார் முதலமைச்சராக இருக்கிறது? ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராக இருக்காரு. காங்கிரஸ் உடைய ஆட்சி அங்கே நடந்துக்கு இருக்கு. இப்போ இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். புஷ்பா 2 அப்படிங்கிற படம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிசம்பர் 5ஆம் தேதி வேர்ல்டு வைடு வந்து ரிலீஸ் ஆனிச்சு. ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு தியேட்டருங்க, சந்தியா தியேட்டர் அப்படிங்கிற ஒரு தியேட்டரு. அந்த தியேட்டரில் ரசிகர்களோட உட்காந்து படம் பார்ப்பதற்காக allu arjun வந்திருக்காரு. புஷ்பா 2 படம் பார்ப்பதற்காக வந்திருக்காரு. அந்த படக்குழுவினரும் கூட சேர்ந்து வந்திருக்காங்க. அல்லு அர்ஜுனை பார்ப்பதற்காக கூட்டம் ஹெவியாக கூடிருது. அந்த கூட்ட நெரிசல்ல ரேவதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து சிக்கி இறந்து போயிடுறாங்க. அந்த ரேவதி அப்படிங்கிற அந்த பெண்ணோட வந்த பையனும், சின்ன பையன், அவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டு இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி படுகாயம் அடைந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் கிரிட்டிக்கலாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம அப்பவே கேள்விப்பட்டோம். அப்போ ரேவதி அப்படிங்கிற அந்த பெண் கூட்ட நெரிசல்ல இறந்து போயிடுறாங்க. அவங்களுடைய பையன் கிரிட்டிக்கலாக இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துனுச்சு. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம் வரைக்கும் அதிகாலை ஷோலாம் வந்து இருந்துச்சு. சிறப்பு காட்சிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, அந்த சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்தோன்னே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்களா. ஒரு வாகனத்திலிருந்து, ஒரு பஸ் மேலிருந்து கீழே விழுந்து ஒரு ரசிகர் வந்து இறந்து போயிடுறாரு. அப்பையிலிருந்து சிறப்பு காட்சிக்கு தமிழகத்தில் அனுமதி கொடுக்கறது இல்லை. 9 மணி 9 மணிக்கு மேலே தான் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது வந்து நடைமுறையில் இருக்குது. கண்டிப்பாக பாராட்டலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பிரதேசத்துலலாம் நள்ளிரவு 1:30 மணி ஷோ, 4 மணி ஷோ இதுக்கெல்லாம் அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆந்திராவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், இங்கெல்லாம் படத்துக்கு நள்ளிரவு ஷோக்கெல்லாம் வந்து அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி புஷ்பா 2 படத்தை வந்து கொண்டாடுவதற்காக ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கூட்டம் கூடி அதில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த பெண்மணி வந்து இறந்து போயிட்டாங்களா. இதற்கு வந்து allu arjun மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அதுவும் செக்ஷன் 105 நான் பெயிலபிள் செக்ஷன்லாம் கேஸ் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது. ஸோ இந்த வழக்கில் தான் இப்போ வந்து allu arjun வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு அவரை வந்து நம்பள்ளி கோர்ட்டில் வந்து அவரை வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. நீதிமன்றம் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ allu arjun வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுதுங்க. இப்போ தெலுங்கானால இது என்ன ஒரு பெரிய டிபேட்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, என்ன மாதிரியான அரசியல் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, தெலுங்கானால பாஜக எதிர்கட்சியாக இருக்காங்க. முன்னாடி தெலுங்கானால முதலமைச்சராக இருந்தது யாரு? சந்திரசேகர் ராவ், பிஆர்எஸ் பார்ட்டி. பிஜேபியும் சரி பிஆர்எஸும் சரி காங்கிரஸ் கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சந்தியா தியேட்டரில் தானே இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த சந்தியா தியேட்டரு புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாக 2ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 காவல்துறைக்கு அவங்க வந்து ஒரு கடிதம் வந்து எழுதுறாங்க. இது மாதிரி இந்த புஷ்பா 2 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, இங்கே இந்த தியேட்டரில் படக்குழு வந்து படம் பார்ப்பதற்கு முடிவெடுத்திருக்காங்க, அதனால பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பர்மிஷன் கேட்டிருக்காங்க சந்தியா தியேட்டரு. காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா பர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது, வேண்டா, திரை பிரபலங்கள்லாம் வந்தால் ஹெவியாக கூட்டம் கூடும், கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னா ஒன்றும் பர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது. பர்மிஷன் கொடுத்தா அதுக்கு தகுந்தாப்புல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இறந்து போனது இருக்கு பார்த்தீங்களா, இது காங்கிரஸ் கவர்மெண்டுடைய நிர்வாக தோல்வி, காவல்துறையுடைய நிர்வாக தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக BRS அங்கே கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. உங்க சைடில் வந்து நிர்வாக தோல்வியை வந்து வச்சுட்டு அல்லு அர்ஜுனை எதுக்காக வந்து கைது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்டம் தன்னுடைய கடமையை வந்து செய்து, இந்த விவகாரத்தில் நான் வந்து இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி இப்ப அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதுல நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன், சட்டம் தன்னுடைய கடமையை செய்து, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம், அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்ன, தப்பு பண்ணா தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து பேசியிருக்காரு. இப்ப ரேவந்த் ரெட்டியுடைய பேச்சுக்கு இரண்டு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒன்று, கரெக்டு தான், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் தான், எதுக்காக கூட்டம் கூடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நடிகர்கள் அதை என்ஜாய் பண்ண வந்து பார்க்குறாங்க, ரசிகர்களுடைய அந்த ஆரவாரம், ரசிகர்கள் உயிரை பணயம் வைத்து செலிப்ரேஷன்ல இறங்குறாங்களே அதெல்லாம் இவங்க கொண்டாடுறாங்க, அணுவணுவா ரசிக்கிறாங்க நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டு தான், தெலுங்கானா கவர்மெண்ட் பண்ணது கரெக்டு தான், ஜெயில போட்டது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி அந்த தியேட்டர் பார்த்தீங்கன்னா காவல்துறை கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கு, காவல்துறை பர்மிஷன் கொடுத்ததுனால தானே இது நடந்துச்சு, ஏன் பர்மிஷன் கொடுத்தாங்க? அது மட்டும் இல்லாம சிறப்பு காட்சிகளுக்கெல்லாம் எதுக்காக அனுமதி கொடுக்குறீங்க? ஏன் 10 மணிக்கு மேல படம் பார்த்தா ஆகாதா? 1:30 மணிக்கு போட்டாலும் அதே தானே படத்தில் வரப்போகுது, 9 மணிக்கு போட்டாலும் அதே தானே படத்தில் வரப்போகுது. நள்ளிரவுல தேவையில்லாமல் இந்த ஆரவாரம், உயிரை பணயம் வைக்கிறது, இதெல்லாம் எதுக்காக? கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு தரப்பினர் பதிவுகள் போடுறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.